Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் thiruporur சட்டமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான திரு SS Balaji அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
முதலமைச்சர் MK Stalin 3 ஆண்டை நிறைவு செய்திருக்காரு ஆட்சியில். ஒரு பக்கம் பல விமர்சனங்கள் எதிர்த்தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுது. நீங்கள் கூட்டணி கட்சி ஒரு உறுப்பினராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த 3 ஆண்டை?
யாராக இருந்தாலும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது என்பது ஒரு புறம். ஆனால் இந்த ஆட்சி என்பது இப்போது நான் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆட்சியை வந்து ஆட்சியினுடைய நடவடிக்கைகளை இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கேன். இந்த ஆட்சியை பொறுத்தவரை ஒரு இன்க்ளூசிவான கவர்மெண்ட்டு, அனைவருக்குமான அரசு என்கின்ற அந்த அடிப்படையில் செயல்படுவதை தான் பார்க்குறேன். அனைவருக்குமான அரசுனா இந்த அரசு நீங்கள் சொன்ன அந்த விமர்சனங்கள் வைக்கிறாங்க நீங்களா, அந்த மாதிரி மாறுபட்ட கருத்துக்களை கொண்டவர்களுக்குமான அரசு, அவர்களையும் வந்து கணக்கில் எடுத்து இந்த அரசு செயல்படுகிறது என்பதாக தான் பார்க்கிறேன். அதில் ரொம்ப குறிப்பாக என்னென்னா, கடந்த காலங்களில் குறிப்பாக ஒரு 10-15 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டு அரசியலில் அரசியல் நாகரிகம் என்பதே இல்லாமல் போன சூழலில் இன்றைக்கும் அந்த மாதிரி இருக்காங்க தலைவர்கள். ஆனால் இந்த அரசு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் அரசியல் நாகரிகம், அரசியல் மாண்பு, குறிப்பாக வந்து திராவிட இயக்கத்திற்கு வந்து அரசியல் வித்தை ஊன்றிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா வந்து எந்த அளவுக்கு வந்து மாண்பு இருக்கணும்னு விரும்பினாரோ அதை வந்து முழுமையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் பார்க்குறேன். அது திட்டங்கள் செயல்படுத்துவதாக இருக்கட்டும், இல்லை ஒவ்வொரு இஷ்யூ வரும்போதும் அதை கையாளக்கூடிய ஒரு நிதானமாக கையாளக்கூடியது, அதை பார்க்கக்கூடிய பார்வை, இது எல்லாமே ஒரு இன்க்ளூசிவ் கவர்மெண்ட் என்பதாகத்தான் பார்க்கிறேன். அந்த வகையில் இது ஒரு மிக ஒரு உண்மையான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மக்கள் ஆட்சி என்பதை விட நம்ம வந்து ஒரு ஐடியல் கவர்னன்ஸ்னு சொல்லுவாங்க, ஒரு இப்படி தான் இருக்கணும் ஒரு கவர்னன்ஸ்னு, அந்த மாதிரியான ஒரு ஆட்சியாகத்தான் இந்த கடந்த 3 ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன்.
எதிர்கட்சிகளுடைய விமர்சனங்களாக இருக்கக்கூடியது அங்கே வந்து மின்சார உயர்வு, சொத்து வரி உயர்வு, இங்கே வந்து கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு, சாதி ரீதியான பாகுபாடுகள் இருந்திருக்கு, வன்கொடுமைகள் இருந்திருக்கு. இதையெல்லாம் கடந்து தான் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ வந்து ஒரு அப்பல் கட்டுற ஆட்சி நடக்கல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கல்ல.
அதாவது ஒரு 3 ஆண்டுகள் தான் இந்த அரசு வந்து ஆட்சியில் இருந்து இருக்குது. ஒரு 3 ஆண்டுகள் செயல்படக்கூடிய ஒரு அரசு 300 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனையோ 3000 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பிரச்சனையோ உடனே தீர்த்து விட நம்ம நம்பணும்னா அது வந்து நம்முடைய அறியாமைக்கத்தான் இருக்க முடியும். அப்போ ஆனால் அந்த அரசுக்கிட்ட என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னா, அப்படி இருக்கக்கூடிய சூழலை மாற்றுவதற்கான அடிய, any great march starts with the first step என்று சொல்வார்கள். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நிகழ்த்துவதற்கான ஒரு அடிப்படையை வந்து வலுவாக கட்டமைக்கக்கூடிய ஒரு அரசு என்பதாகத்தான் பார்க்குறேன். நீங்கள் சொன்னது மாதிரி இப்போது நீங்கள் சொன்ன மின் கட்டண உயர்வாக இருக்கட்டும், இல்லை வந்து சொத்து வரி உயர்வாக இருக்கட்டும், இதெல்லாம் இன்றைக்கு வந்து ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம். நீங்கள் வந்து குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸின்ற அந்த சிஸ்டமே சிதைச்சிருக்கு. டெமோக்ரஸியில் வந்து எங்கே அதுக்கு உயிர் இருக்குது அப்படின்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் அவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை மதிக்கக்கூடிய ஒரு அரசு இருந்ததுன்னா தான் வந்து அங்கே டெமோக்ரஸி இருக்கும். இது நீங்கள் நம்ம தமிழ்நாடு அரசோடய ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ஒன்றிய அரசு தமிழ்நாட்டில் வந்து அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களே இல்லை, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து போதுமான செல்வாக்கே இல்லை அப்படின்ற சூழலில் தமிழ்நாட்டை முற்றிலும் புறக்கணிக்குது. இது தமிழ்நாட்டை புறக்கணிக்குது என்று சொல்வதை விட இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை புறக்கணிக்குது, அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகளை புறக்கணிக்கிறது. இப்போ இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி நடந்துட்டு இருக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி தலைமையில். அவர் வந்து ஒரு செயல் திட்டத்தை முன்வைக்கிறார். அவர் முன்வைக்கிற செயல் திட்டம் வந்து நீங்கள் வந்து அவர் வந்து கட்சி சார்ந்தோ அல்லது வந்து கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய தோழமை கட்சிகள் சார்ந்தோ ஒரு திட்டத்தை முன்வைக்கணும்னு வைக்கல. ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. 234 தொகுதிகளில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள், நீண்ட நாள் பிரச்சனைகள் அந்த தொகுதியில் இருக்குது, 10 வருஷப்படுத்தி கொடுங்க, அதை நான் வந்து ஒவ்வொரு கட்டத்தில் வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. அறிவிப்பு கொடுத்தா நீங்கள் சொன்னீங்க இல்லையா, விமர்சனம் கொடுக்குறாங்க, விமர்சனம் செய்தார்கள் போனாங்க. அப்படிப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களே வந்து முன் வந்து 10 கோரிக்கைகளை முன் வச்சாங்க. அதில் நிறைய கோரிக்கைகள் நிறைவேற்றி சட்டமன்றத்திலே நம்ம ஸ்க்ரீன்லேயே வந்துடுச்சு யார் யாருக்கு என்னென்ன நிறைவேற்றிருக்காங்க. நானும் பார்க்க முடிஞ்சு. என் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிர்நிலையில் இருக்கக்கூடிய பிஜேபி உறுப்பினருக்கு என்னென்ன திட்டங்கள் செய்யப்பட்டிருக்கு, பாமக உறுப்பினர்னு பார்க்க முடிஞ்சுது. அப்போது இதில் 2 விஷயம். ஒன்று, முதலமைச்சர் வந்து டெமோக்ராட்டிக்காக இருக்கார். இப்போ நான் இப்போ அந்த விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்போ அது மாதிரி அன்டெமோக்ராட்டிக்காக இருக்கக்கூடிய பிஜேபி வந்து ஒரு சில நிபந்தனைகளை விதிக்குது. அந்த நிபந்தனைகளை கடந்த அதிமுக அரசு போய் கையெழுத்து போட்டு வந்துடுறாங்க. அதனுடைய எதிரொலியாக நீங்கள் இந்த நிலைக்கு வந்து இந்த கூட்டாட்சி தத்துவம்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் நம்ம சொல்கிறோம், மாநில சுயாட்சி வேணும்னு சொல்கிறதுலாம் இதற்காக தான். வேற வழியே இல்லாமல் ஒன்றிய அரசினுடைய நிர்பந்தத்தினால் நீங்கள் வந்து அதை வந்து உயர்த்தி தான் ஆகணும், இந்த ஸ்லாபை ஃபிக்ஸ் பண்ணி தான் ஆகணுன்றதுனால அந்த 2 வரியுமே உயர்த்த வேண்டிய தேவை ஏற்பட்டது. அதை வந்து நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ணல, ஏத்தந்து சரின்னு சொல்ல. ஆனால் வேற வழியே இல்லை, ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் வந்து செய்ய வேண்டிய சூழல் வந்தது. நீங்கள் சொன்ன சமூக ரீதியான சாதிய ரீதியான பிரச்சனைகள் இருக்குதுன்னா வந்து இது வந்து ஒரு அரசு வந்து அதை தடுப்பதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்கும், இல்லை வந்து இருக்கக்கூடிய சூழலை மாற்றுவதற்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கும்.
இன்னைக்கு சின்னதுரை கூப்பிட்டு பாராட்டுறாரு, மகிழ்ச்சி. ஆனால் அந்த சம்பவம் நடந்தப்போ அது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தது? பள்ளி வளாகத்துல சாதிய ரீதியான பிரச்சனைகள் இருந்தப்போ அங்க என்ன நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுதுல.
இது ஒரு பெரிய செயின். நீங்கள் வந்து ஒரு சிஸ்டம் வந்து ஒரு கவர்மெண்ட் சிஸ்டம் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 10 ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் வந்து ஒரு சிந்தனை ரீதியாகவே அந்த ஸ்ட்ரக்சரை வந்து ரொம்ப செதைச்சி வச்சுருக்காங்க. நீங்கள் அதாவது ஒவ்வொரு இப்போ நீங்கள் ஆளுகின்றது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு என்றாலும் கூட அந்த அரசு வந்து பாலிசிஸ் வந்து டிசைட் பண்ணும், இப்படி இப்படி பண்ணலான்னு. அந்த பாலிசி இம்ப்ளிமெண்டேஷனில் நீங்கள் இப்போ அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டி ஆட்சியில் இருக்கக்கூடிய பார்ட்டியினுடைய சிந்தனையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அந்த இடத்துல இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸ் இல்லை வந்து அரசு அலுவலர்கள் அடுத்தடுத்த நிலையில் இருக்கும் இவங்களுடைய சிந்தனையும் ஒத்து போகணும்.
நீங்கள் வந்து கடந்த கால அரசில் வந்து அப்படிப்பட்ட சிந்தனையெல்லாம் இல்லாமல் நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து வேற ஒரு அடிப்படையில், வியாபார அடிப்படையில், இந்த வருவாய் அடிப்படையில் வந்து ஒரு இந்த மிஷினரியை, கவர்மெண்ட் மிஷினரியை வந்து கரப்ட் மட்டும் இல்லை, பொல்யூட்டம் பண்ணியிருக்காங்க. எந்த மாதிரியான மாசுனா வந்து சிந்தனையில் மாசு ஏற்படுத்தக்கூடிய அளவில் அதை பண்ணி இப்போ அதை சீரமைக்கக்கூடிய பணி மிகப்பெரிய ஒரு பணியாக இருக்குது. அந்த சீரமைப்பில் வந்து எல்லா இடமே ஓவர் நைட்டில் வந்து செஞ்சிட முடியாது. Step by step, step by step தான் செய்ய முடியும். அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தான் வந்து இன்றைக்கு வந்து அரசுக்கு ஒரு சவாலாக இருக்கிறதே தவிர, அரசினுடைய சிந்தனை நீங்கள் வந்து இவங்களோட அடிப்படை, இந்த கவர்மெண்ட்டோட சிந்தனை இது, இந்த கவர்மெண்ட்டே அடிப்படையில் வந்து இந்த மாதிரியான நிலைகளை வந்து ஊக்கம் கொடுக்குதுன்னா நம்ம கண்டிப்பாக எதிர்க்கலாம். கவர்மெண்ட்டும் எதிராக தான் இருக்குது. ஆனால் அதை வந்து செயல்படுத்துறதுல இருக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்கிறது. அதை வந்து வெகு விரைவில் தீர்க்கப்படும் என்பதை தான் பார்க்கிறோம்.
இந்த கூட்டணியில் இருக்கிறதுனாலேயே வந்து செயல்பட முடியல, திருமாவளவனால செயல்பட முடியாத நிலைமை இருக்கு.
அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி சூழல் இருந்ததுன்னா நீங்கள் இந்த போன்ற சம்பவங்கள் நடைபெறும்பொழுது ரொம்ப வெளிப்படையாக, ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து நீங்கள் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் போராட்டம் பண்ணுறோம், எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் கண்டனத்தை பதிவு செய்யணும். நீங்கள் கடந்த காலத்தில் வந்து நாங்கள் கூட்டணியில் இல்லாதப்போ ஒரு அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறதா சொல்லும்பொழுது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா என்னென்ன எதிர்வினை ஆற்றுவோமோ அந்த எதிர்வினை தான் இப்பவும் ஆற்றுறோம். அப்போ வந்து அப்போ செய்கிற விஷயத்தை எதையும் புதுசாக இப்போ வந்து நம்ம வந்து கைவிடலை. நீங்கள் கடந்த காலங்களில் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து எங்கேயாவது வன்கொடுமைகள் நடந்ததுன்னா அதுக்கு எந்த விதமான எதிர்ப்பை பதிவு செய்யுமோ அந்த விதமான எதிர்ப்பை தான் இப்போ பதிவு செய்யணும். அப்போ செய்யாது என்ன இப்போ நாங்கள் செய்யலை. இன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து வேங்கைவயல் சம்பவம் நடைபெற்ற உடனே உடனே அந்த இடத்துல களத்தில் போய் அங்கே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வன்மையாக வந்து கண்டனத்தை பதிவு செஞ்சு இதுதானே செய்ய முடியும். நீங்கள் அரசு கொண்டு போய் இதை கடந்து நாங்கள் வந்து இன்றைக்கி சட்டமன்றத்தில் இருக்கோன்றதுனால என்ன செஞ்சோம்னா அதை வந்து அது தொடர்பான கேள்வியை வந்து நான் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை மானிய கோரிக்கை பொழுது நான் தான் எழுப்பினேன். அதை பற்றியும் பேசினேன். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் வந்து NCRB ரெக்கார்டில் இருக்குது வன்கொடுமைகள் என்பது வந்து தமிழ்நாட்டில் மிக அதிக அளவில் அதிகரித்து இருக்கிறதுன்னு நான் பேசுகிறேன். நாங்கள் வந்து கூட்டணி அரசு, அதனால் நாங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு நாங்கள் நினச்சா நாங்கள் அதை பேச முடியாது. நாங்கள் அப்படி பேசுறதுக்கான உரிமையும் இல்லை வந்து அதை வந்து ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விமர்சனமாகவும் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில் அரசு இருக்கிறதுன்றதையும் நீங்கள் பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவங்களோட ரியாக்ஷன் ஒன்றும் மாறல. இப்போ நாங்கள் இந்த மாதிரி பேசுகிறோம், இவங்க என்ன கூட்டணி கட்சியாக இருந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க வந்து அதை வந்து எதிர் நிலையில் எடுத்துக்கல. அவங்க பேசுகிறாங்க, இந்த சூழல் இப்படி இருக்குது அப்படின்னு அதற்கான ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை தான் முன்னெடுக்கிறாங்க.
இப்போ போதை சார்ந்த கலாச்சாரங்கள் வந்து அதிகரிச்சிருக்கு, போதை கல்ச்சர் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து பல குற்றச்சாட்டு முன் வச்சுட்டே இருக்காங்க. இப்போ ஜாஃபர் சாதிக் விவகாரத்திலிருந்து அது மிகப்பெரிய அளவுக்கு பூதாகரமாக்கப்பட்டுச்சு. அப்ப அந்த விஷயத்துல எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்லை, இது வந்து ஒரு ஓவர் நைட்டில் வந்து இது எல்லாமே நடைபெறலை. ஏற்கனவே கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஃபில்ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து நாம் வந்து ஒரு அரசையோ அல்லது வந்து ஒரு கட்சியோ நாம் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணி இவங்க தான் காரணம் அப்படின்னு சொன்னோம்னா அகைன் நம்ம வந்து என்னென்னா உண்மையை டோட்டலாக மறைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல், இன்றைக்கு வந்து வளர்ச்சி அடைந்து இருக்கக்கூடிய வளர்ச்சினா வந்து ஒரு வேறு விதமான ஒரு கலாச்சார மாற்றம்லாம் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆபத்து இதுன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் ஒன்று. இன்னொன்று, இது வந்து ஒரு பெரிய நெக்ஸஸாக இருக்குது. இந்த நெக்ஸஸில் என்னென்னா எல்லா இடத்துலையுமே கருப்பாடுகள் இருக்குது. நீங்கள் வந்து இதை கட்டுப்படுத்த வேண்டிய துறையில் வந்து கருப்பாடுகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் இதை கடந்து வந்து மறுபடியும் நம்ம அங்கே போனால் ஏதோ வந்து நமக்கு வந்து பிஜேபி மேலே இல்லை ஒன்றிய அரசு மேலே இருக்க காழ்ப்புனால் நம்ம சொல்கிறோம். ஆனால் ஆன் ரெக்கார்டு என்ன இப்போ சொல்லுது? நீங்கள் வந்து தனியார் துறைமுகமாக இருக்கக்கூடிய அதானி துறைமுகத்தில் வந்து இறங்குது, கஞ்சாவை பிடிக்கிறாங்கன்றாங்க. அப்போ இதெல்லாமே வந்து நம்ம சேர்த்து பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். இல்லை உண்மையாகவே இதில் ஒரு தீர்வு காணணும், இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னா இதில் வந்து ஒரு நேர்மையான ஒரு அப்ரோச் இருக்கணும். அதை வந்து நம்ம பிளேமிங் கேமாக ஆடாமல், இவங்க தான் காரணம் அவங்க தான் காரணம் ஆடாமல் இதன் மீது நடவடிக்கை எடுக்கணும் என்பதாக பார்க்குறேன். முதலமைச்சர் வந்து அது ரொம்ப சீரியஸாக ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காருன்னு தான் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள்லாம் வருது. பார்ப்போம் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னு.
நிர்வாக ரீதியாக பல அதிகாரிகள் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய கண்ட்ரோல்ல இல்லை, கண்ட்ரோலை மீறி நடக்குது, நிர்வாகத்தை கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்ற விமர்சனங்கள் பொதுவாக முன்வைக்கப்படுது இல்லையா? அப்ப அதுக்கு என்ன பதில்?
இது பொதுவாகவே என்னென்னா, நீங்கள் அவர் வந்து பதவி ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நீங்கள் அவரை பற்றிய விமர்சனங்கள்லாம் எப்படியெல்லாம் இருந்ததுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் கடந்த இப்போ நீங்கள் சமீபமாக உங்கள் வயசுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக பார்த்துருப்பீங்க. நான் அதற்கு முன்னாடி ஒரு 10-15 ஆண்டு காலமாக பார்த்துட்ருக்கேன். இது வந்து அவர் வந்து இப்போ குறிப்பாக அவர் முதலமைச்சர் ஆனார்னா அவர் எப்படி இருப்பாருன்றது தெரியாமல், அவர் எந்த மாதிரி நிர்வாகம் பண்ணுவார்னு தெரியாமல் அவர் ரொம்ப குறைச்சி மதிப்பிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் கடந்து வந்து அவர் இந்த நிலையில் வந்திருக்காரு. இது வந்து இது எல்லாமே வந்து அவரை டிஃபேம் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி தானே தவிர உண்மை அப்படி கிடையாது. அவர் வந்து எல்லாவற்றிலுமே வந்து மிக நுட்பமான, என்ன சொல்ல போனால் ஆழமான அறிவு கொண்டு தான் வந்து ஒவ்வொரு நடவடிக்கையிலும் ஈடுபடுறாரு. அவர் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டும் வந்தார், சுற்றுப்பயணம் வந்தார், ஆய்வு செஞ்சார். நீங்கள் அந்த ஆய்வு கூட்டத்தில் அவர் எழுப்பிய கேள்விகள், அந்த ஆய்வு கூட்டத்தில் அவர் பண்ண ஃபாலோ அப்பு, இதெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் ரொம்ப நுணுக்கமான விஷயங்களையும் வந்து தெரிஞ்சு வச்சிருக்காரு. இது என்னென்னா ஏதாவது ஒன்று சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில் தான் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வருதே தவிர, அந்த மாதிரி வந்து அதிகாரிகள் கையில் முழுமையாக இருக்கிறது போதுன்றதெல்லாம் வந்து இது வந்து ஒரு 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 வதந்தியாக தான் பார்க்கணும். இல்லை வந்து திட்டமிட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியின் மீது காழ்ப்புணர்ச்சியினால் சொல்லக்கூடிய பதிவாக தான் பார்க்கணும். நிர்வாகத்தை பொறுத்தவரை அவர் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாரு என்பதோட அவர் எடுத்திருக்க முன்னெடுப்புகள்லாம் பாருங்கள். நீங்கள் கவர்னன்ஸ் வந்து பீப்புள்
பொதுவாக அரசியல் காசிப்ஸ்ன்ற விஷயம் வந்து அதிகமாக பேசப்பட்டுட்டே இருக்கு இல்லையா? இந்த சூழல்ல அங்க நடக்குது, அங்க ஒரு சம்பவம் நடக்குது, அங்க அவரை போய் பார்த்தேன், இவரை போய் பார்த்தேன், இந்த அதிகாரி கால் பண்ணி சொன்னாருன்ற விவகாரங்கள் வந்து தொடர்ந்து பேசுபொருளாகிட்டே இருக்குல்ல. அப்ப அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை, இது எல்லாமே வந்து எதுவுமே கிடைக்கலன்னா ஏதாவது சொல்லணுன்ற மாதிரியான ஒரு சிந்தனை தான். ஏன்னா இந்த கவர்மெண்ட் போகிற டைரக்ஷன் வந்து ரொம்ப, நான் ஆரம்பத்துலேருந்து சொல்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவான டைரக்ஷன். நீங்கள் கவர்னன்ஸை பொறுத்த வரைக்கும் பீப்புள்ஸ் கவர்னன்ஸ்ன்றது வந்து மக்கள்கிட்டயே கொண்டு போகிற மாதிரியான ஒரு தேவை இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவர் ஒவ்வொரு கட்டத்துலையுமே வந்து இப்போ அவர் ட்ராவல் பண்ணுறாரு, ஒரு டிஸ்ட்ரிக்டாக ட்ராவல் பண்ணுறாரு, அறிவிச்சுட்டு ஒரு முதல்லயே வந்து ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து அவர் வந்து போய் மனுக்களை வாங்கினார். அதுக்கப்புறம் வந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர்ன்ற மாதிரியான ஒரு திட்டமாக மாத்துறாரு யூடிஎம்னு. அதை மாற்றி அதிலிருந்து வந்து தீர்வுகள் கண்டுட்டு வந்தார். அப்புறம் இவரே டிஸ்ட்ரிக்ட் ரெவ்யூ போக ஆரம்பித்தார். இவரு டிஸ்ட்ரிக்ட் ரெவ்யூ போகிறது இல்லாமல் இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா, கலெக்டர்ஸை வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் போயிட்டு நீங்கள் வந்து மக்களை போய் பார்த்து வாங்குங்கன்றாரு. இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் எல்லாம் எவால்வ் பண்ணுறாரு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னென்னா, இப்போ நீங்கள் காலை உணவு திட்டம் மாதிரியான ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு. இது எல்லாமே செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சர் எப்படி வந்து இவங்க கிட்ட வந்து அதிகாரிகள் சொல்படி நடக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வருது. அப்போ இதெல்லாம் பாசிட்டிவாக போயிட்டு இருக்கிறதுனால நெகட்டிவாக ஏதாவது சொல்லணும், ஒரு ப்ரொபகண்டா பண்ணணுன்ற மாதிரியான இருக்கே தவிர மற்றபடி அவர் வந்து முழுமையாக அரசு, ஒரு நல்ல அரசு என்பது அதிகாரிகள் வந்து அதுக்கு தான் இருக்காங்க, அவர்கள் ஆலோசனை கேட்கணுன்றதுக்காக தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் படிச்சுட்டு வரவங்கள வந்து ஒரு முதலமைச்சர் நான் சொல்றது மட்டும்தான் நீ செய்யணும்னு சொன்னாங்கன்னா அதுவே தவறு தானே. அவங்க சொல்றதை கேட்க தான் செய்வார். அதுக்காக அவங்க சொல்றதை மட்டும்தான் கேட்குறாரு அப்படின்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் அது கேட்கறதுக்கு தான் அவங்க இருக்காங்க, அவங்க சொல்றதுக்கு தான் அவங்க இருக்காங்க. அவருடைய பணியே அதான். ஒரு அரசுக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. இப்போ நீங்கள் ஒரு இப்போ 1000 ரூபா கொடுக்குறோம் மகளிர் உரிமை தொகை. நீ மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா கொண்டு வர்றது வந்து மிகப்பெரிய வருவாய் இது சந்திக்க நேரிடும்லாம் சொன்னாங்க. அதிகாரிகள் பேச்சு கேட்டிருந்தாருன்னா அவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க மாட்டார். இப்போ நான் எனக்கே ஒரு நேரடியான ஒரு சம்பவம் தெரியும். அவர் வந்து அவரோட டெசிஷன் வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்கானதுன்னு. இப்போ நான் thiruporur தொகுதியில் நாவலூர் டோல்கேட் இருக்குது. அந்த டோல்கேட் வந்து டிஎன்ஆர்டிசி கிட்ட இருக்குது. இப்போ அங்கே வந்து மெட்ரோ பணி நடக்குது ஒரு பக்கம். மெட்ரோ பணி நடக்கிறதுக்கு முன்னாடியே கூட அந்த டோல் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மக்களுக்கு வந்து இடையூறாக இருந்துகிட்ருக்கு. இந்த டோலை எடுக்கணும்னு சட்டமன்றத்தில் பேசினேன். அப்புறம் தொடர்ச்சியாக மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர்கிட்ட சொன்னேன். அவரும் பெரும் முயற்சி எடுத்து என்ன பண்ணார், போய் எல்லாம் பேசினார். அவர் மாவட்டத்துடைய அமைச்சரான நண்பரசன் அவர்களும் வந்து அதில் வந்து பெரிய முயற்சி எடுத்து சொன்ன உடனே அவர் போய் பேசினார். பேசினப்ப அதிகாரிகள் மட்டத்தில் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை அது வந்து வருவாய் இழப்பு ஏற்படும், இந்த வருவாய் இழப்பு ஏற்படுதுன்னா நமக்கு வந்து ஹைவேஸுக்கு வர பணம் மிச்சமாச்சுன்னா நம்ம வந்து சிரமமாக இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இந்த சூழலில் வந்து அவர் மாவட்ட ஆய்வுக்கு வராரு முதலமைச்சர். மாவட்ட ஆய்வுக்கு வரும்போது முதலமைச்சர்கிட்ட சொல்கிறேன், அந்த மாதிரி அது வந்து ரோடும் இல்லை, வித்தும் இல்லை, ஒன்றும் இல்லை, அது மாதிரி கடக்கும்பொழுது மக்கள் வந்து அதை வந்து ஒரு இதுவாக நினைக்கிறாங்க, அதனால் அது எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. என்ன காரணங்கள் வந்து பொதுப்பணித்துறை அமைச்சரிடத்தில் சொல்லப்பட்டதோ அதே காரணங்கள் வந்து முதலமைச்சரிடத்துல சொன்னாங்க அதிகாரிங்க. ஆனால் முதலமைச்சர் அதை கேட்கலையே. ஏன்னா அங்கே வந்து அவருக்கு வந்து உணர முடியுது. அதிகாரிங்க தவறாக சொல்ல, அதிகாரிங்க வந்து அவங்க அதை பார்க்கணும், அவங்க நிர்வாகத்தை பார்க்கணும், அவங்க தான் நாளைக்கு வந்து நிதி மேலாண்மை செய்ய வேண்டிய சூழல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு பீப்புள்ஸ் கவர்னன்ஸ்னும் போது முழுக்க முழுக்க நிதி சார்ந்து இருக்க முடியாது. அதிகாரிகள் இருக்கலாம் நிதி சார்ந்து. அப்படி அவர் அவங்க சொல்கிறதை கேட்டிருந்தாருன்னா அன்றைக்கி அதை எடுத்தே இருக்க மாட்டார்.
இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். அவர் உடனே ஆன் the spot வந்து டிசிஷன் எடுத்து அடுத்த நாள் அறிவிச்சிட்டு போறாரு, இந்த டோலை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கவர்மெண்ட்டுக்கு வந்து எக்ஸ்சேக்கருக்கு லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, பப்ளிக் சஃபர் ஆகுறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு தோற்றத்தில் எல்லாமே, அதுவும் இப்போல்லாம் வந்து இப்போ தொலைக்காட்சிகளில் வந்து இப்போ பேசக்கூடியவர்கள், இப்போ நாங்கள்லாம் பேசினாலே ரொம்ப யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா என்னன்னே தெரியாதெல்லாம் பேசுகிறாங்க. அவங்கவுங்க வந்து கலைஞர் பக்கத்துலேயே மடியில் உட்காந்து பேசின மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு, எம்ஜிஆர் தோல் மேலே உட்காந்து பேசின மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு, அந்த அம்மா கூடவே காரில் போன மாதிரி ஒருத்தர் பேசுகிறாரு. இப்படிலாம் பேசும்பொழுது ரொம்ப போகிற போக்கில் சொல்லிடுறாங்க. அது அந்த மாதிரியான விமர்சனங்கள் தான் அது. நான் வந்து முதலமைச்சர் இப்படி பண்ணாரு, அப்படி பண்ணாரு, அங்கே அவர் போய் இவரை பார்த்தாரு, இதெல்லாம் வந்து என்ன கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. பட் அது வந்து உண்மை கிடையாது.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் 3 ஆண்டை நிறைவு செய்திருக்காரு. இன்னும் 2 ஆண்டுகள் இருக்கு. இந்த 2 ஆண்டுகள்ல இந்திய அளவில் ஒரு ஆட்சி மாற்றம் நடைபெற்றால்தான் அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகள்ல இன்னும் மக்களுக்கு சிறப்பான ஆட்சி கொடுக்க முடியும் தான் ஸ்டாலின் சொல்றாரு. ஆனால் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இந்த 3ஆம் கட்ட தேர்தல், மக்களவை தேர்தல் அப்படின்றது எதை உணர்த்த போகுதுன்னு நினைக்கிறீங்க? இப்பயே உத்தரப்பிரதேசத்துல பல இடங்கள்ல வாக்குச்சாவடிகள்ல மக்கள் அலோவ் பண்ணல, இஸ்லாமியர்கள் அலோவ் பண்ணலன்ற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
கடந்த காலத்தில் வந்து நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் கூட பிஜேபி ஒரு கிளைம் வைப்பாங்க. என்ன கிளைம் வைப்பாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கணுவாங்க. அது அவங்க ஓட்டு கூட போட்டிருக்காங்க. ஏன் போட்டிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கும்பொழுது அங்கே வந்து ஓட்டு பிஜேபிக்கு விழலைன்னா நம்ம டார்கெட் பண்ணி ஏதாவது பண்ணுவாங்கன்ற மாதிரி ஒரு ஃபியர் இருந்தது. ஆனால் இந்த முறை அந்த பயத்தெல்லாம் கடந்து மக்கள் வந்து பெரிய அளவில் வந்து வாக்களிக்க முன் வராங்கன்ற ஒரு அந்த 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 நிலையை தான் வந்து இன்றைக்கி வந்து உத்தரப்பிரதேசத்தில் வந்து போலீஸை விட்டே வந்து இஸ்லாமியர்களை வந்து வாக்கு அளிக்க வந்த இஸ்லாமியர்கள் வந்து அடித்து விரட்டுறாங்க. நீங்கள் பிஜேபியினுடைய பிரச்சாரம், பிஜேபி தலைவர்கள் பேசுவது, இது எல்லாமே வந்து நமக்கு இண்டிகேட்டர்ஸ் தான். நீங்கள் என்ன தான் மறைச்சாலும் நீங்கள் வந்து தன்னியல்பாக சில விஷயங்கள் வெளியில் வரும். நீங்கள் வந்து அச்சப்படாத மாதிரி பேசலாம், ஆனால் உங்களையும் மீறி அச்சப்படக்கூடிய சூழல் வெளிப்படும். இன்றைக்கி மோடியினுடைய பேச்சு வந்து ஒவ்வொரு நாளும் வந்து அவர் பேசக்கூடியதை வந்து அவருடைய அச்சத்தை வெளிப்படுத்துவதாக தான் இருக்கிறது. அவருடைய அச்சம் என்பது உறுதியாக வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுவிடும் என்கின்ற நிலையை தான் வந்து இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது. மக்களும் வந்து நீங்கள் எல்லாவற்றையும் கடந்துட்டாங்க. அவங்க வச்ச ஒரு ஒரு விஷயமும் இவங்க வந்து தங்களுக்கு ஆதரவாக வச்சது வந்து நீங்கள் வந்து பிரதமர் யாருன்னு சொல்லலை அப்படின்லாம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு வாதமாக வச்சாங்க. நீங்கள் எதுவுமே எடுபடலை. இன்னைக்கு என்னன்னா குட் கவர்னன்ஸ், பேட் கவர்னன்ஸ். இது வந்து ஒரு பேட் கவர்னன்ஸ், ஒரு குட் கவர்னன்ஸ் வேணும்னா வந்து இந்தியா கூட்டணி வரணுன்றது வந்து மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எந்த அடிப்படையில் பார்த்தாலும் வந்து நிச்சயமாக வந்து ஒரு ஆட்சி மாற்றம் என்பது ஏற்படும் என்பதை வந்து நான் வந்து நம்புகிறேன். நான் இந்த நிலை வந்து ஜூன் 5க்கு அப்புறமா உங்களை பார்க்கும்பொழுது நான் அதை சொல்லக்கூடிய நிலையில் இருப்பேன்னு தான் உறுதியாக நம்புகிறேன். நான் அந்த ஆட்சி மாற்றம் என்பது வெறும் ஒரு கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம் மட்டும் இருக்காது. நீங்கள் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண விபி சிங் அரசு வந்து எவ்வளோ பெரிய மாறுதல்களில் கொண்டு வந்ததுன்னு நம்ம பார்த்தோம். நீங்கள் அப்போ தான் வந்து காவிரி இஷ்யூக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு தீர்வு எட்டக்கூடிய ஒரு நிலையே உருவானது. இத்தனைக்கும் அன்னைக்கு வந்து மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுக கூட்டணியை வந்து ஆதரிக்கலை. ஆனால் விபி சிங் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு கலைஞர் தானே. கலைஞரை வந்து அவர் வந்து கைவிடலை. நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து கலைஞர் எடுத்த முன்னெடுப்புகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றினார். அதனுடைய எதிரொலியாக தான் மண்டல் கமிஷன் நிறைவேற்றப்பட்டது. இன்னைக்கு இடஒதுக்கீடு வரலாறே வந்து தெரியாதவங்கன்னா என்ன வேணால் பேசலாம். நீங்கள் ஒன்றிய அளவில் வந்து இடஒதுக்கீடு வந்து கலைஞரால் தான் வந்தது. விபி சிங் வந்து அதை நடைமுறைப்படுத்தினா கலைஞர், ஆசிரியர் இவர்கள் இல்லைன்னா அது கிடையாது. இப்போ இந்த ஆட்சி மாற்றத்திலையும் மிகப்பெரிய ஒரு புரட்சியே நடக்கக்கூடிய அளவில் தான் வந்து மாற்றங்கள் வரும் என்பதை வந்து எதிர்நோக்கி இருக்கிறேன். அது வந்து நீங்கள் வந்து இது வந்து ரைட் டைம். இந்த டைம் வந்து கவர்னன்ஸ் வந்து மாறி ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது நாம் ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருக்கோம்ல, மாநில சுயாட்சி பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நம்முடைய உரிமைகளை, மாநில உரிமைகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இவை அனைத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை உறுதியாக நம்புகிறேன்.
இல்லை, அந்த ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா பாஜக மட்டும் இல்லை, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய RSS, Vishwa Hindu Parishad போன்ற அமைப்புகளும் வந்து களத்தில் இறங்கி பாஜக வெற்றி பெற வேண்டும் என்று தன்னால் மட்டும் வேலை செய்கிறாங்க, பல தொண்டர்கள் வேலை செய்கிறாங்க. அப்படின்றப்போ அதை எதிர்கொள்வதற்கு இந்தியா கூட்டணி அலையன்ஸ் வந்து எந்த அளவுக்கு தயாராக இருக்காங்க வட மாநிலங்கள்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் எனக்கு ஒரு கருத்து எப்பவுமே நான் ஆழ்ந்து சொல்லுவேன். நான் எல்லாவற்றையும் விட இயற்கை வந்து மேலானதுன்னு. கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க அதை கடவுள்னு நம்புறாங்க. நான் இயற்கைன்னு சொல்கிறேன். இயற்கை வந்து ஒரு பேலன்ஸ், ஒரு ஸ்டெபிலிட்டியை வந்து கொண்டு போகும். இவங்க பண்ணுற அநியாய அக்கிரமம் வந்து இன்னைக்கு வந்து அளவு மீறி போயிடுச்சு. அதை வந்து பேலன்ஸ் பண்ணக்கூடிய அளவில் தான் வந்து இயற்கை வந்து அதற்கு கை கொடுக்குமே தவிர அந்த இயற்கையினுடைய முடிவை வந்து யாருமே நிறுத்த முடியாது என்பதை வந்து நான் உறுதியாக நம்புகிறேன். இவங்க என்னதான் வந்து முயற்சிகள் எடுத்தாலும் இன்றைக்கு வந்து நீங்கள் நம்பர்ஸே நீங்கள் இப்போ இந்த election first phase, second phase, third ஃபேஸ்லாம் விட்டுருங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி சினேரியோவை இன்னைக்கு இந்தியா கூட்டணி உருவான உடனே ஒரு சில இண்டிகேட்டர்ஸ் நமக்கு கிடைச்சது. இவங்க வந்து யூபியில் வந்து இப்போ கடந்த முறை மாதிரி பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, மகாராஷ்டிராவில் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க, ஆந்திராவில் இது கர்நாடகாவில் பெர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இண்டிகேட்டர்ஸ் கிடைச்சது. நீங்கள் ஒடிசா கூட இன்றைக்கி வந்து அவங்க பக்கம் இருக்கிற மாதிரி தெரியும். நாளைக்கு ஒடிசா கூட வந்து அவர் நவீன் பட்நாயக் எந்த பக்கம் வேணால் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இண்டிகேட்டர்ஸில் பார்க்கும்பொழுது ஏற்கனவே வந்து இருந்த நிலைமையை இந்த இன்னைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு இப்போ அண்டர் கரண்ட்டில் வந்து ஒரு எதிரான மனநிலை இருக்குன்னுவாங்க. இப்போ நான் கூட சொன்னது உண்டு, 91ல் அதிமுக 96ல் வந்து தோற்கும் என்பது வந்து கிட்டத்தட்ட சாதாரணமாக எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச செய்தி தான், அதிமுக தோற்கும்னு. ஆனால் யாருமே எதிர்பார்க்கல ஜெயலலிதா தோப்பாங்கன்னு. ஏன்னா அண்டர் கரண்ட்ல அவ்வளோ பெரிய வேவ் இருந்தது. நமக்கு வந்து என்ன தெரிஞ்சதுன்னா ஆட்சி மாற்றம் நிச்சயமா இருக்கு, அதிமுக தோற்கும் என்பது வந்து எல்லாருமே சொன்னாங்க. ஏடிஎம்கே இந்த முறை வராது அப்படின்ட்டாங்க 96ல். ஆனால் யாருமே எதிர்பாராத நிலை என்னன்னா, அன்றைய தேதியில் வந்து அண்ணன் சுகவனை வந்து பெரிதளவு யாருக்கும் அவர் வந்து அந்த அம்மா ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து உலகம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆனார். அன்றைக்கி அவர் சுகவன அண்ணன் வந்து வெற்றி பெறுவார்னு யாருமே வந்து எதிர்பார்க்கல. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு அண்டர் கரண்ட் இருக்கிறதா வந்து நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா வட மாநிலங்களில் வந்து பணியாற்றக்கூடியவர்கள், வட மாநில பணியாளர்களை வைத்து வேலை செய்பவர்கள், இவங்க எல்லாமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அவர்ஷன் வந்து பிஜேபி மேலே வந்து வந்துடுச்சு, ஒரு இன்கம்பன்சி கூட இல்லை, ஒரு அவர்ஷன் வந்துடுச்சு, ஆமாம், அவர்ஷன்னா வந்து ரொம்ப அவர் வேண்டாம் அப்படின்னு ஒரு வெறுப்புணர்ச்சியே வந்துடுச்சு பிஜேபி மேலே. நீங்கள் ஆன்டி இன்கம்பன்சின்றது வந்து ஒரு அதிருப்தி, அதிருப்தின்றதை விட இப்போ வந்து அவங்க மேலே வந்து ஒரு வெறுப்பே வந்துடுச்சு அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அதனால் இந்த மாற்றம் நடைபெறும் என்பதாக தான் நம்புகிறேன்.
குறிப்பா இங்க இந்த கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல வந்து நம்பர்ஸ் அதிகமாக தான் இருக்கு. இப்போ யூபியும் நம்ம மத்திய பிரதேசம் கம்பேர் பண்ணும்போது இங்க இந்த சைடும் வந்து நம்பர்ஸ் அதிகமா இருக்கு. அப்போ இங்க எந்த அளவுக்கு வலுவா இருக்காங்க இந்திய அலையன்ஸ்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ராகுல் இதையெல்லாம் கடந்து இப்போ மாநில அளவுல தான் வந்து இந்த தேர்தல் நடக்குது, குறிப்பா மாநில தலைவர்கள் தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றப்போ ராகுல் காந்தியினுடைய ரோல் இங்க என்னவா இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்கள் காங்கிரஸ் வந்து இன்றைக்கி தான் வந்து நீங்கள் வந்து காங்கிரஸில் வந்து ராகுல் காந்தியை பார்க்குறோம், இல்லை அந்த மாதிரி சோனியா காந்தியை பார்க்குறோம். காங்கிரஸே வந்து மாநில அளவிலான தலைவர்களை கொண்டு தான் வந்து பல ஆண்டு காலமாக இது பண்ணிட்டது. இப்போ கர்நாடகா எடுத்தீங்கன்னா தேவராஜ் அரசு இருந்தார், குண்ட்ராவ் இருந்தார், சரத்பவார் இருந்தார், அர்ஜுன் சிங் இருந்தார், என்டி திவாரி இருந்தார், பைலட் இருந்தார். இந்த மாதிரி எல்லாருமே மாநில அவர்கள்லாம் காங்கிரஸ்லேயே இருந்த மாநில தலைவர்களாக இருந்ததுனால தான் காங்கிரஸ் சர்வைவ் ஆச்சு. இன்னைக்கு காங்கிரஸோட நிலை வந்து அந்த மாதிரியான மாநில அளவில் இருக்கக்கூடியவர்கள் இல்லை. அதற்கு மாற்றாக வந்து இன்றைக்கு மாநில அளவில் வளர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய தலைவர்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு மாநில தலைவர்களாக இருக்கிறவர்களும் சில பல மாநிலங்களில் காங்கிரசினுடைய தலைவர்களாக இருந்தவர்கள் தான். இன்றைக்கி நீங்கள் அவங்களோட அலையன்ஸ் பார்ட்டியாக இப்போ நம்ம சரத்பவார் எடுத்துட்டீங்கன்னா காங்கிரஸ் தான். இவங்க டிஎம்சி இல்லைன்னா கூட திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அவங்க வந்து காங்கிரஸில் இருந்தவங்க தான். நீங்கள் அப்படி ஒவ்வொரு இடத்துலையும் எடுத்துட்டீங்கன்னா கூட வந்து காங்கிரஸில் இருந்தவங்க தான் வந்து இன்றைக்கு வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்காங்க. அதனால் அப்படி தான் நம்ம அதை அணுக முடியுமே தவிர காங்கிரஸுக்குன்னு மாநில தலைவர் இல்லை, இல்லை காங்கிரஸ் அந்த மாநிலத்தில் இல்லை என்பதை விட காங்கிரஸ் ஒத்து அதனால தான் நான் உங்களுக்கு ஒன்று சொன்னேன், இந்த ஆட்சி மாற்றம் நடக்கின்ற பொழுது மாநில சுயாட்சி அல்லது மாநில உரிமைகள் என்பது நிலைநாட்டப்படும்ன்றது அதுதான் அந்த சூழல் இன்றைக்கு வந்து வந்திருக்கிறது. அது அப்படி தான் பார்க்கணும் நம்ம.
ஆனா இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு மீண்டும் இப்போ ஒருவேளை உச்சநீதிமன்றம் பெயில் கொடுத்துரும்னு நினைச்சாலும் கூட இன்னொரு கேஸ் போட்டாங்க என்ஐஏ வழக்கு அப்படின்றப்போ அது மற்ற முதல்வர்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு எச்சரிக்கை தானே.
இன்னொரு கேஸ் போடு, இனிமே என்ன இன்னொரு 3 ஃபேஸ் தானே அவரு. அதுதான் அவங்களோட பயம் எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குன்றதுக்கான இதுதான். நீங்கள் அவர் மேலே கேஸ் போட்டு அவர் வந்து அவர் மேலே வந்து பர்டிகுலராக டார்கெட் பண்ணதுக்கான ஒரு அடிப்படை என்னென்னா, இந்த ஹிந்தி பெல்ட்டில் வந்து அவர் போய் பிரச்சாரம் பண்ண போகிறாரு, அவருடைய பிரச்சாரம் எடுபடுன்ற மாதிரியான ஒரு நிலையில் அவர் முடக்கிறாங்க. இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் ஒரு வாய்ப்பு கொடுக்குதுன்னும் பொழுது இதை இயல்பாக விடுறதுக்கு அவங்களுக்கு மனசு வரல. இப்போவும் அவங்க பயப்படுறாங்க, இத்தனை கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அவர் வந்தாலும் பாதிப்புன்னு பயப்படுறாங்க. அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கொள்ளணும். அதனால அவங்க அந்த வழக்கை போடுறாங்க. இது எல்லாமே அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான்.
இது நம்ம இது சமாளிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? இந்த அவர்கள் எடுக்கக்கூடிய மதம் சார்ந்த பிரச்சாரங்களை வந்து இது இந்திய அலையன்ஸ் வந்து அவர்கள் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரத்தை பீட் பண்ணிருமா? அது
இல்லை, நீங்கள் வந்து அவங்க அதை வேகமாக வேகமாக எடுக்கிறதுக்கான காரணமே வந்து இது வந்து இது தோற்று போயிடும், தங்களுடைய முயற்சி தோற்று போயிடும்ன்றதுனால தானே அவங்க அதை அதிகரிக்கிறாங்க. அவங்க அந்த ஸ்பீடு போடுறது, சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாரு அவர் வந்து எவ்வளோ அதாவது இப்போ நமக்கு என்ன பெரிய ஒரு என்ன சொல்றோம்னா ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருக்கவர் எவ்வளவு கொஞ்சம் கூட ஒரு ஒரு மூன்றாம் தர நான்காம் தர பேச்சாளர் வந்து மேடையில் பேசுகிற மாதிரி நீங்கள் ரொம்ப உண்மைக்கு முற்றிலும் மாறான செய்தியெல்லாம் பேசுகிறார். அவர் வந்து முஸ்லீம்ஸ்க்கு இட ஒதுக்கீடுன்னு ஒரு விஷயத்தை பேசுகிறார் பாருங்க. நீங்கள் பேக்வேர்ட் கிளாஸஸ்ன்னு இருக்க ஒரு ரிசர்வேஷனை முஸ்லீம்ஸ்க்கு இட ஒதுக்கீடுன்னு அது வந்து ஒரு ரிலீஜன் வயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு. அவருக்கு உண்மை தெரியாதா? அவர் பேசக்கூடிய விஷயங்கள்ல அவர் பொய் தான் பேசுறான்றது தெரியாம பேசுறாரா? உண்மை தெரியாம பேசுறாரா? இல்லை, பொய்ன்னு தெரிஞ்ச அப்பட்டமா பேசுறாரு. இதெல்லாம் தான் அவங்களுக்கு வந்து எதிராக போகுன்ற மாதிரி நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி பாலாஜி.